ஹாய் நண்பா நண்பீஸ், மாற்றுத்திறனாளிகளுக்கான ஒரு சில முக்கியமான நலத்திட்டங்கள்லாம் முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு. அது என்ன எல்லாமே டீட்டெயிலாக பதிவில் பார்க்கலாம். தமிழ்நாடு அரசு மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை மூலமாக பல்வேறு நலத்திட்டங்கள்லாம் செயல்படுத்தி வராங்க. பராமரிப்பு உதவித்தொகை திட்டத்தின் கீழே மாற்றுத்திறனாளிகளுக்கு மாதம் மாதம் ரெண்டாயிரம் ரூபாய் பேங்க் அக்கௌண்ட்டில் டைரெக்டாக வந்து கொடுக்குறாங்க. படுக்கையிலிருந்து எழ முடியாத மாற்றுத்திறனாளி கவனிக்கக்கூடிய பெற்றோருக்கு கூடுதலாக பார்த்தீங்கன்னா ஒன் தௌசண்ட் கொடுக்குறாங்க. ஸோ த்ரீ தௌசண்ட் பார்த்தீங்கன்னா மாதம் மாதம் மாதாந்திர உதவித்தொகை கிடைச்சிட்டு இருக்கு. கல்வி உதவித்தொகை பார்த்தீங்கன்னா, அதாவது மாற்றுத்திறனாளி மாணவர்களாம் ஒன்றாம் வகுப்பு முதல் முதுநிலை படிப்பு வரைக்கும் கல்வி உதவித்தொகையை வந்து கொடுக்குறாங்க, பெற முடியும்னு சொல்கிறாங்க. மேலும் வந்து சட்டப்படிப்பில் பயிலக்கூடிய மாணவர்களுக்கு ஐம்பதாயிரம் பார்த்தீங்கன்னா வழங்குறாங்க. திருமண உதவித்தொகை திட்டமும் இருக்குது. மாற்றுத்திறனாளிகளுக்கான திருமண உதவித்தொகை திட்டத்தின் கீழே இருபத்தஞ்சாயிரம் ரூபாய், அது மட்டும் இல்லாமல் எட்டு கிராம் தங்கமும் கொடுக்குறாங்க. சுய தொழில் மற்றும் உபகரண உதவித்தொகையும் பண்ணுறாங்க. சுய தொழில் புரிய விரும்பக்கூடிய மாற்றுத்திறனாளிகளுக்கு மானிய வங்கி கடனை வந்து கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் மூணு சக்கர சைக்கிள் ஆட்டோ, மடக்கு சக்கர நாற்காலி, செயற்கைக்கால், ஊன்றுகோல், பார்வையற்றவர்களுக்கு கருப்பு கண்ணாடி மற்றும் மடக்கு குச்சி, பிரோயிலியை வாசிக்கக்கூடிய கருவி, ஸோ இவையெல்லாம் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் வந்து நலத்திட்டங்களாக கொடுத்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பேட்டரி மூலமாக இயங்கக்கூடிய சக்கர நாற்காலி, தையல் இயந்திரம், இணைப்பு சக்கரத்துடன் கூடிய பெட்ரோல் ஸ்கூட்டர், இவை எல்லாமே உதவிகளாக கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் வேலைவாய்ப்பு இடஒதுக்கீட்டையும் பார்த்தீங்கன்னா மாற்றுத்திறனாளிகளுக்கு கவர்மெண்ட் ஜாப்பில் நாலு பர்சன்டேஜ் வந்து இடஒதுக்கீடு கொடுக்குறாங்க. மேலும் வந்து உள்ளாட்சி அமைப்புகளில் நியமன உறுப்பினர்களாக நியமனம் செய்யும் வாய்ப்பும் பார்த்தீங்கன்னா கொடுக்குறாங்க. ஸோ மாற்றுத்திறனாளிகள்லாம் தங்களுக்கான நலத்திட்டங்களாக உரிய ஆவணத்துடன் விண்ணப்பித்து பயன்படுத்தி கொள்ள வேண்டும்ட்டு மாவட்ட ஆட்சியர் வந்து அறிவுறுத்தியிருக்காரு. இந்த நலத்திட்டங்கள் விஷயமா முதலமைச்சர் ஸ்டாலின் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து திருப்பி அகைன் ரிமைண்ட் பண்ணியிருக்காரு. மாற்றுத்திறனாளிகளுக்கு இந்த நலத்திட்டங்கள் இன்னும் கிடைக்கலனா மாவட்ட ஆட்சியரை அப்ரோச் பண்ணி இந்த நலத்திட்டங்கள் பெற்றுக்கொள்ளுமாறு அறிவுறுத்தியிருக்காங்க. இந்த பதிவு மூலமாக நான் கொடுத்த அப்டேட் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you நண்பா நண்பீஸ்.